Welcome மக்களே, ஒரு சூப்பரான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி, தரமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். 1000 சதுரடி லேண்டில் 970 சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங், புத்தம் புதிய ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து கொண்டலாம்பட்டி பைபாஸ் வர வழியில் ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் பியூர் தேக்கரவு போட்டு வேற லெவலாக அந்த பில்டிங் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் லோயஸ்ட் காஸ்ட்டில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு அசட் வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தான். ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ், லோயஸ்ட் காஸ்ட்டில் எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விலை தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன் விலை. இருந்தாலும் ஒரு வேர்ட்ஸுக்கு சொல்லிடுறேன். 60 lakhs, அதாவது 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ரேட்டு இன்னும் கம்மி பண்ணிக்கலான்ட்டு இருக்காங்க. உடனடி செட்டில்மெண்ட், ரெடி டு ஆக்குபையில் வெயிட்டிங்கில் இருக்குது. 2 BHK house, ஒரு சூப்பரான தெற்கு திசை வீடு அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க மினி பட்ஜெட்டில் அப்படின்னா, ஒரு 60 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா, 65 லட்ச ரூபாவில் வீடு வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்டு இருக்கு. இமீடியட்டாக பை பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரெண்டுலேயுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் பிக் சைஸில் போடுற, அதாவது கட்டில் வந்து பிக் சைஸில் போடுற அளவுக்கு நல்லா ஸ்பேசஸான ஒரு அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ஒரு சூப்பரான 2 BHK house miss பண்ணிட வேண்டாம். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணி உடனடியாக வந்து வீடு பார்த்து உடனடியாக நீங்கள் வீடு வாங்கிக்கோங்க. ஏன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்போ ஏதாவது லோ பட்ஜெட்டில் எப்போவுமே கிடைக்காதுங்க. கிடைக்கிறப்போ தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் இந்த புதிய பில்டிங் வாங்குறதுக்கு இமீடியட்டாக சேலம் நம்பர் 1 properties வாங்க. இது போன்ற வீடியோவுக்கு, அதாவது வேறு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கிறோன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.